Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Sun தொலைக்காட்சியில் ரொம்ப வெற்றிகரமாக ஓடக்கூடிய சீரியல்ஸில் ஒன்று தான் கயல். இந்த தொடருடைய முக்கியமான நாயகியாக சைத்ரா ரெட்டி நடிச்சிட்டு இருக்காங்க. சஞ்சீவ் கதாநாயகனாக நடிக்கிறாரு. ரெண்டு பேருமே புதிய ஜோடியாக இணைந்திருக்கிறதுனால இவங்களுக்கு மக்கள் கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. அப்பா இல்லாத குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெண்ணாக கயல் இருந்துட்டு இருக்காங்க. டிஆர்பிலுமே எப்பவுமே கயல் தொடர் டாப்லேயே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகை சைத்ரா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து நேற்றிரவு ஒரு திகிலூட்டக்கூடிய அனுபவம் எனக்கு கிடைச்சிது, இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நைட்டு 1 மணி போகும்போது நான் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு காரில் போயிட்டு இருந்தேன். போரூர் மேம்பாலத்தில் அந்த பகுதியில் டிடி சோதனை நடந்துட்டு இருக்கிறதுனால கார், இருசக்கர வாகனங்கள் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக போயிட்டு இருந்தது. நான் மேம்பாலத்தில் போயிட்டுருக்கப்போ மேலே மெட்ரோ கட்டுமான பணி அப்போ திடீர்னு ஒரு சிமெண்ட் கலவை என் கார் மேலே விழுந்தது. இதனுடைய தாக்கம் அதிர்ச்சி அளிக்கிறதாகவும் ஆபத்தாகவும் இருந்தது. அதிர்ஷ்டவசமாக நான் காயமடையல. ஆனால் சிமெண்ட் கலவை என்னுடைய காரில் ஒட்டிக்கிட்டது. நான் அதை பற்றி எதுவும் செய்ய முன் கடினமாகிடுச்சு. காருக்குள்ளே இருந்ததுனால பிரச்சனை இல்லை. நடந்து போயிருந்தாலோ இல்லை 2 சக்கர வாகனத்தில் போயிருந்தாலோ உயிருக்கே ஆபத்தாகி இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட ஷாக்கான இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.